புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. குடவரை கோவில்களை கண்டு பிரமித்து வருகின்றார்கள். தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களில் புதுக்கோட்டைக்கென்று தனி பெருமை உண்டு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தனி சமஸ்தானமாக விளங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பாண்டியர்கள், சோழர் உள்பட மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட குடவரை கோவில்கள் ஏராளமாக உள்ளன. புதுக்கோட்டை அருகே புகழ்பெற்ற சித்தன்னவாசலில் சுற்றுலாத்தலம் அமைந்துள்ளது. இங்குள்ள சமணர் படுக்கைகள், கோவில்கள், இயற்கை மூலிகைகளால் வரையப்பட்ட ஓவியங்கள், அஜந்தா ஓவியங்களுக்கு இணையாக காணப்படும் ஓவியங்கள் உள்ளிட்டவற்றை பார்வையிட பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகை தருவதுண்டு. இந்த நிலையில் மாவட்டத்தில் காணப்படும் சுற்றுலா தலங்கள் இடங்களை பார்வையிட உள்ளூர், பக்கத்து மாவட்டங்களைப் போல வெளிநாடுகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளும் வருகை தருவதுண்டு. France, England, America, Australia, Singapore, Malaysia உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் தமிழகத்திற்கு சுற்றுப்பயணம் வருகை தரும்போது அவர்களது பயணப்பட்டியலில் புதுக்கோட்டையும் இடம் பிடித்து வருகிறது. இதில் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு ஆண்டுதோறும் சுற்றுலா வரும் வெளிநாட்டு பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்தபடி உள்ளது. வெளிநாடு சுற்றுலா பயணிகள் இங்குள்ள குடவரை கோவில்கள் மற்றும் அழகிய சிற்பங்கள், கற்சிலைகள், சித்தன்னவாசல் ஓவியங்கள் உள்ளிட்டவற்றை கண்டு பிரமிக்கின்றனர். பிரான்ஸ் நாட்டில் இருந்து சமீபத்தில் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் தமிழகத்தில் மூன்று வார சுற்றுப்பயணமாக வந்ததில் அவர்களது பயணத்தில் புதுக்கோட்டையும் இடம் பிடித்திருந்தது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுற்றுலா தலங்களை பிரான்ஸ் நாட்டு பயணிகள் சுற்றி பார்த்தனர். திருக்கோரணம் பிரகதாம்பாள் கோவிலுக்கு வருகை தந்த அவர்கள் கோவிலில் உள்ள கற்சிலைகள், தூண்கள் உள்ளிட்டவற்றை வியப்புடன் பார்வையிட்டனர். மேலும் தங்களது செல்போன்கள், கேமராவில் வீடியோ, புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதேபோல் செல்பி எடுத்தும் மகிழ்ந்தனர். சுற்றுலா பயணம் குறித்து அவர்களிடம் கேட்டபோது புதுக்கோட்டையில் உள்ள குடவரை கோவில்கள் அருமையாக உள்ளது. சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்படுகிறோம். பழமையான இதுபோன்ற இடங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சியாக உள்ளது என்கின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுற்றுலா தலங்களை பார்வையிட சுற்றுலா பயணிகள் வருகை தொடர்பாக அதிகாரிகள் வட்டாரத்தில் கூறுகையில், கொரோனா காலத்திற்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகை தந்தனர். கொரோனாவுக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வெகுவாக குறைந்தது. பல்வேறு காரணங்களால் அவர்களும் வர முடியவில்லை.
தற்போது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இருநூத்தி இருபத்தி ஆறு பேர் வருகை தந்திருந்தனர். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தொள்ளாயிரத்தி எண்பது பேர் வருகை தந்திருந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜனவரி முதல் நவம்பர் மாதம் வரை இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு வெளிநாட்டு பயணிகள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வருகை தந்து சுற்றி பார்த்தனர். கடந்த டிசம்பர் மாதத்திலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து சென்றனர். அவர்களது எண்ணிக்கை விவரம் பதிவேற்றப்படுகிறது. வருகின்ற பொங்கல் பண்டிகையை கொண்டாடவும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் புதுக்கோட்டைக்கு வர உள்ளனர் என்கிறது சுற்றுலாத்துறை அதிகாரிகள். இதேபோல புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுற்றுலா தலங்களை பார்வையிட உள்ளூர் மற்றும் உள்நாட்டு மக்கள் வருகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஐந்து லட்சம் பேரும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருபது லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இருபத்தி இரண்டு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பேரும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜனவரி முதல் நவம்பர் மாதம் வரை சுமார் பதினெட்டு லட்சம் பேர் வருகை தந்து பார்வையிட்டு உள்ளனர். கடந்த டிசம்பர் மாதத்தில் உள்நாட்டு பயணிகள் வருகை தொடர்பாக விவரங்கள் கணக்கெடுக்கப்பட்டு வருகின்றது.